ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க அதை சரி பண்ணிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிளட் டெஸ்ட் வருது அப்படின்னாலே அதில் எல்டிஎல், ஹெச்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் இது மூணு தான் மெயினாக பார்ப்போம். எல்டிஎல் அப்படின்றது பேட் கொலஸ்ட்ரால். இதுதான் உங்களுக்கு ரத்த குழாய்களில் போய் படிஞ்சு உங்களுக்கு அடைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ட்ரைகிளிசரைட்ஸும் உங்களுக்கு ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தும். ஹெச்டிஎல் அப்படின்றது குட் கொலஸ்ட்ரால். இது உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்துட்டு இந்த எல்டிஎல், ஹெச்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் மூணும் எதனாலெல்லாம் அதிகமாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. எல்டிஎல் அப் அதிகமாகிறதுக்கு காரணம் நீங்கள் சாப்பிட்ற ஃபேட்டு தான், நீங்கள் சாப்பிட்ற கொழுப்பு சேர்ந்த உணவுகள் தான், நீங்கள் சாப்பிட்ற சாச்சுரேட்டட் ஃபேட், ட்ரான்ஸ் ஃபேட். அதாவது நீங்கள் சாச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்றது நான்வெஜ் அதிகமாக எடுத்துக்கிறீங்க, நிறைய பால் சேர்ந்த ஸ்வீட்ஸு, நிறைய பேக்கரியில் போயிட்டு நிறைய ஐஸ்கிரீமு, கேக் இந்த மாதிரி க்ரீம்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது. அதாவது இன்னொன்று வந்துட்டு ட்ரான்ஸ் ஃபேட், நீங்கள் வந்துட்டு நிறைய ஆயில் சாப்பிட்றது, ஆயிலில் ஃப்ரை பண்ண உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, நிறைய பேக் பண்ண உணவுகள் கடையில் வாங்கி சாப்பிட்றது, இதன் மூலியமாக தான் எல்டிஎல்லோடைய அளவு அதிகமாகும். ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படின்றது நீங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது. நீங்கள் ஃபேட்டாக இருந்தாலும் கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும் உங்களுடைய உடல் உழைப்புக்கு தேவையான அளவை விட எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே ட்ரைகிளிசரைட்ஸாக தான் ஸ்டோர் ஆகி இருக்கும். ஹெச்டிஎல் அப்படின்றது இது நல்லது. இது எப்படி எப்போல்லாம் அதிகமாகும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உடம்பை நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறப்ப, நிறைய எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இது தானாகவே அதிகமாகும். கூட ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்தி ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய மீன், நட்ஸு, சீட்ஸ் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிறதன் மூலயமா ஹெச்டிஎல் அதிகமாகும். ஹெச்டிஎல் அதிகமாச்சு அப்படின்னா எல்டிஎல் ட்ரைகிளிசரைட்ஸ் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய உணவில் நிறைய புரதச்சத்தும் நார்ச்சத்தும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, பச்சை பட்டாணி இதெல்லாம் உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய புரதச்சத்தும் நார்ச்சத்தும் சேர்ந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் நிறைய அப்சர்வ் ஆகிறத தடுக்கும். இப்போது நம்ம பார்க்க போகிற இந்த ஐந்து டிப்ஸும் நீங்கள் கூட சேர்ந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறையும். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இஞ்சி மஞ்சள். நீங்கள் வந்துட்டு இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்து தோல் எடுத்துட்டு நீங்கள் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. அதில் கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் உங்களுக்கு கெட்ட கொழுப்பை நல்லாவே குறைக்கும். கூட உங்களுக்கு இஞ்சியும் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம். செகண்ட் வந்துட்டு லவங்கப்பட்டை. நீங்கள் லவங்கப்பட்டை ஒரு சின்ன பீஸ் எடுத்து நல்லா இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறையும். மூன்றாவது பூண்டு. நீங்கள் தினமும் ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்து நல்லா இடிச்சிட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை தண்ணியில் கலந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக கூட லெமன் ஜூஸ் இல்லைன்னா தேன் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இது காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறையும். உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ், அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க பூண்டை பாலில் வேக வச்சு எடுத்துக்கணும்.
இது அவங்க உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ், அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனையை அதிகமாகாமல் பார்த்துக்கும். நான்காவது கொத்தமல்லி. நீங்கள் கொத்தமல்லி விதைகள் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் நீங்கள் தேன் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறையும். ஐந்தாவது வெந்தயம். நீங்கள் வெந்தயம் ஒரு டீஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் மென்று சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சாலிபிள் ஃபைபர், கரையிற நார்ச்சத்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு அப்சர்வ் ஆகிறத தடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கொலஸ்ட்ரால் அதிகமாயிருச்சு, உங்களுக்கு நிறைய இதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள்லாம் படிஞ்சு அத்திரோஸ்கிலிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் நிலையில் இருக்கீங்க அப்படின்றவங்க மருதம்பட்டை சூரணம் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் மருதம்பட்டை சூரணம் ஒரு டம்ளர் ஆறுன வெந்நீரில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு நல்லாவே குறையும். இந்த மருதம்பட்டையில் இருக்கக்கூடிய நிறைய டேனின்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ், கிளைகோசைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேட் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். கூடவே உங்களுக்கு ஹார்ட் மசில் ஸ்ட்ரென்த் கொடுத்து உங்களுக்கு பிளட் ப்ரெஷரை நல்லா கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக இந்த அத்திரோஸ்கிலிரோசிஸோடைய சிம்டம்ஸ் நல்லாவே குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபேமிலி சைடில் யாருக்காவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.